பத்து ரூபாய் தாள் ஒன்றின் சுயசரிதை. ஒரு நாள் அமளி பழைய உண்டியல் ஒன்றை திறந்து பார்த்தாள். அதற்குள் நிறைய சில்லறை காசுகள் இருந்தன. அவற்றை கீழே கொட்டி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்கு வந்தது. உடனே அவற்றை கீழே கொட்டினாள். இச்சில்லறை காசுகளுக்கு நடுவே ஒரு பச்சை நிற மேனியுடன் கசங்கி கிழிந்த நிலையில் ஒரு தாள் காசு எட்டி பார்த்தது. தனது கதையை கூற ஆரம்பித்தது. பெண்ணே, எனது சோகக் கதையை கேட்க விரும்புகிறாயா? அப்படியானால் கூறுகிறேன், கேள். நான் இங்கு வருமுன் பலதரப்பட்ட மனிதர்களிடம் பல்வேறு அனுபவங்களை பெற்றிருக்கிறேன். நான் முதல் முதலில் இங்கிலாந்து தேசத்தில் பிறந்தேன். எனது உடல் இலங்கையிலுள்ள அழகிய குருவிகளின் வனப்பை வரைந்துள்ளார்கள். சிலர் என்னை எப்பொழுதும் தங்களுடனேயே வைத்துக்கொள்ள ஆசைப்பட்டுள்ளார்கள். நானும் எனது நண்பர்களுடன் விமானத்தினூடாக இலங்கை மத்திய வங்கிக்கு வந்தோம். அங்கு இளமை எழில் பிரகாசிக்க காண்பவர் கண்ணை கவரும் வகையில் அழகும் இளமையும் கொண்டும் விளங்கினேன். ஒரு நாள் மத்திய வங்கியில் இருந்து வேறொரு வங்கிக்கு எனது நண்பர்களுடன் பயணம் செய்தேன். வங்கி அதிகாரி என்னை ஒரு பெட்டிக்குள் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார். நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தோம். மோட்டார் கார் ஒன்றில் எங்களை வைத்து கொண்டு சென்றனர். போலீஸ் பாதுகாப்புடன் நாங்கள் அக்காரில் சென்றோம். யாழ்ப்பாணத்திலுள்ள வங்கியொன்றில் எங்களை கொண்டு சென்று வைத்தனர். மீண்டும் நாங்கள் பாதுகாப்புடன் இரும்பு பெட்டியொன்றில் வைத்து பூட்டப்பட்டோம். சில நொடிகள் எனது சகோதரர்களுடன் அடங்கி கிடந்தேன். ஒரு நாள் கூலி வேலையில் கன்ட்ராக்ட்கார முதலாளி ஒருவர் தனக்கு கீழ் வேலை செய்யும் கூலியாட்களுக்கு சம்பளம் வழங்குவதற்காக எங்களை அவர் வாங்கிச் சென்றார். காரில் மீண்டும் பயணம் செய்தோம். பெரிய கட்டிடம் ஒன்றின் அலுவலகத்துக்கு சென்று அங்கு தொழிலாளர்கள் பலர் வரிசையாக நின்று சம்பளத்தை பெற்றுச் சென்றனர். கண்ணனின் முறை வந்தபொழுது கணக்காளர் அவர்கள் என்னை சில சகோதரர்களிடம் அவனிடம் கொடுத்தார். அவன் எங்களை வாங்கி மடித்து தனது சட்டை பையில் வைத்து கொண்டு பின்னர் உற்சாகத்துடன் சென்று தனது மனைவியிடம் எங்களை கொடுத்து அவனது மனைவி எங்கள் ஒவ்வொருவரையும் எடுத்து பார்த்தாள். சந்தோஷப்பட்டாள். என்னை தன்னுடன் வைத்து கொண்டாள். கண்ணனின் மனைவி என்னை ஒவ்வொரு நாளும் எடுத்து பார்ப்பாள். புது ரூபாய் நோட்டு அழகாக உள்ளது என கூறி தன் பையில் என்னை மடியாது கவனமாக வைத்தாள். ஒரு நாள் கண்ணனின் மகன் பாடசாலைக்கு செல்வதற்கு பணம் கேட்டான். அப்பொழுது அவளிடம் என்னை தவிர எந்த பணமும் இல்லை. வேறு வழியின்றி கொடுக்க மனமில்லாமல் என்னை தூக்கி கொடுத்தான். அவன் அருகில் உள்ள சில்லறை கடை ஒன்றில் கொடுத்து பென்சில் வாங்கிச் சென்றான். அதன் பிறகு என்னை அரசாங்கம் தடை செய்து பத்து ரூபாய் சில்லறை காசாக வெளியிட்டது. எனது பவர் மங்கி போய்விட்டது. அதனால் என்னை தூக்கி போட மனமின்றி அவர் சில்லறை காசுகள் போடும் உண்டியலில் என்னை போட்டு வைத்திருக்கிறார். இன்று எனது நிலைமையை பார்த்தாயா? பூச்சிகள் அரித்து கிழிந்து என் மேனி முழுவதும் ஓட்டை ஓட்டையாக இருக்கிறது. மனிதர்களே இப்படித்தான். புதியதானால் நம்மிடம் வைத்து கொள்வார். அவர்களின் தேவை முடிந்ததும் தூக்கி போட்டு விடுவார். சரி குழந்தாய், என் சோக கதையை கேட்டு மனமுடைந்து போகாதே. நான் இவ்வளவு நாளாக ஏழைகளின் மகளாக இருந்து அவர்களின் பசியை போக்கியமையை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறேன். நீ சென்று வா. நன்றி. இந்த கட்டுரை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.